அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனுமாகிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். லாஸ்ட் வீடியோவில் யாரெல்லாம் எனக்கா துவா செய்யுங்கன்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்களோ அந்த ஒவ்வொருத்தருக்காகவுமே நாங்கள் துவா செஞ்சோம். உங்களுக்காகவும் நீங்கள் துவா செய்யுங்க. ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமுக்காக மறைமுகமாக துவா செய்யும்போது அல்லாஹு தாலா அந்த துவா உடனே கபூல் செய்கிறான். அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் ஒரு மலக்கு நின்று கொண்டு அல்லாஹ் இவருக்கும் நீ அதே போல் கொடு அப்படின்னு நமக்காக துவா செய்கிறாங்க. எனவே துவாவின் மூலம் ஒன்றிணைவோம் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹுடைய மாபெரும் கருணையால் ரமலான் மாதத்தை அடைஞ்சிட்டோம். நோன்பு நோற்கக்கூடியவர்களாகவும் ஆயிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்மளோட நிறைய தேவைகள் இருக்கும்ல, நிறைய நாட்டங்கள், நிறைய தேவைகள் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். அப்போ அந்த நாட்டங்கள், என் தேவைகள் எல்லாத்தையுமே நம்ம இந்த நோன்பு வைக்கக்கூடிய, இந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தில் நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கிறணும். ஏன்னா நோன்பு திறக்கும்போது நம்ம கேட்கக்கூடிய துவா அல்லாஹ் இடத்துல எந்த வித தடையுமே இல்லாமல் நிறைவேறுது. அது மட்டும் இல்லாமல் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அல்லாஹை சந்திக்கும் போது கூட அல்லாஹுக்கும் அவங்களுக்கும் ஒரு நடுவில் ஒரு திரை இருந்ததாம். அந்த நூர், அந்த அல்லாஹுடைய வெளிச்சத்தை அந்த திரை போட்டுமே அல்லாஹுடைய வெளிச்சத்தை பார்க்க பார்க்கவே முடியல மூசா அலைஹிஸ்ஸலாம்னால. மலையே வந்து அந்த ஒளினால அந்த மலையே கருப்பாயிரும், அந்த பக்கத்தில் இருக்கிற மலையே. அப்போ மூசா நபியே வந்து அல்லாஹை சந்திக்கிற ஆசைப்பட்டு சந்திக்கும் போது அல்லாஹ் வந்து திரை போட்டுட்டு தான் வந்து அவங்கள பார்த்தான், திரை போட்டு தான் அவங்கள வந்து சந்திச்சு இது பண்ணான். ஆனால் நம்ம இன்ஷா அல்லாஹ் நோன்பாளிகள் நம்ம துவா கேட்கும்போது அது எந்த வித தடையுமே இல்லாமல், எந்த வித திரையுமே இல்லாமல் நம்மளுடைய ரப்புக்கு வந்து நம்மளுடைய துவா எடுத்து காட்டப்படுவோம். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு மறுமையில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை நம்ம வந்து அந்த திரை இல்லாமல் நம்ம வந்து சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் நம்மளுக்கு தருவானா. அதனால நோம்பு திறக்கும்போது அந்த நேரத்தை வந்து நம்ம கரெக்டாக நம்ம யூஸ் பண்ணிக்கிறேன்னு. இப்போ ஆறு முப்பத்தி மூணுக்கு நம்மளுக்கு இஃப்தார் அப்படின்னா ஆறு பதினஞ்சுக்கெல்லாம் நம்ம வந்து உட்காந்துடணும். உட்காந்து அல்லாஹ்விடத்துல நம்ம துவா செய்ய ஆரம்பிச்சிடணும். நம்ம எந்த அளவுக்கு நம்ம துவா செய்கிறோம் அது எல்லாமே அல்லாஹ்விடத்துல ஒரு துவா கூட நிராகரிக்கப்படாமல். ஏன்னா அல்லாஹ் தாலா சொல்கிறான், இப்போ நம்மளுடைய எல்லா நம்முடைய நம்ம நன்மை செஞ்சாலும் சரி தீமை செஞ்சாலும் சரி ஒரு மலக்கு தானே எழுதுவாங்க, ஒரு மலக்கு தானே இந்தந்த நன்மை இந்தந்த நன்மைன்னு சொல்லி அல்லாஹ்ட்ட பதிவிடுவாங்க. ஆனால் நோன்பிற்கான கூலி நானாக இருக்கேன், அதுக்கு வந்து நானே கூலி கொடுக்குறேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்போ அவன் கொடுக்கக்கூடிய கூலி நம்மளுக்கு எவ்வளோ மகத்துவமிக்கதாக இருக்குது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நேரத்தை நான் மிஸ் பண்ணிடக்கூடாது. அந்த நேரத்தில் கிச்சன்லேயோ ஒரு வேறு வேலையிலையோ அவசர அவசர அவசரமாக நோன்பு திறக்கிறதுக்கு வந்து வழக்கப்படுத்திக்கவே படுத்திக்காதீங்க, என்ன இதாக இருந்தாலும் சரி. ஏன்னா நம்ம சஹர்லேருந்து அல்லாஹுக்காக இவ்வளோ எல்லா இச்சைகளையுமே சகிச்சுட்டு எல்லாத்தையுமே நம்ம பசி எல்லாத்தையுமே நம்ம விட்டுட்டு எதுக்காக நம்மளுடைய இறைவன் நம்ம வந்து நம்மளுடைய ஈமானை வலுப்படுத்தணும், நம்மளோட இறையச்சத்தை நான் இவ்வளோ இறையச்சமாக இருக்கேன்டா ரஹ்மானே அப்படின்னு அவனுக்கு காட்டணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் நம்ம நோன்பு வைக்கிறோம். அப்போ அப்படிப்பட்ட ஒரு இதை நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை கொண்டு அதை அழிச்சிடக்கூடாது. அதனால் நோன்பு திறக்கும்போது அதிகமாக துவா செய்யுங்க. அந்த நேரத்தில் இன் இப்போது நம்ம வந்து நிறைய துவா கேட்போம் அல்லாஹ் இடத்துல, எனக்கு வந்து அது கொடு இது கொடு. ஆனால் முக்கியமான விஷயத்த நம்மளுடைய மைண்ட் வந்து திடீர்னு நம்மளுக்கு மறந்துடும். முக்கியமான அப்புறம் தான் தோணும், ஐயோ இதை கேட்கலையே நம்ம அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஒரு துவாவை இன்ஷா அல்லாஹ் இஃப்தார் முடி இஃப்தார் திறக் இஃப்தார் முன்னுக்கு ஓதிக்கிட்டு நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நோன்பு திறங்க. அது என்ன துவா அப்படின்னா, ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத் வகீனா அதாபனார். இந்த துவா தானே நமக்கு தெரியுமே அப்படின்னு சாதாரண நினச்சிடாதீங்க. இந்த இது வந்து ரொம்ப சிறப்பான ஒரு துவா. அதாவது எப்படி சொல்லியிருக்காங்கன்னா, இந்த துவாவை ஒரு மனுஷனுக்கு இதுவே போதுமானது, இந்த ஒரு துவாவே போதுமானது அவனுடைய நாட்டங்கள் அவனுடைய தேவைகள் நிறைவேறதுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை ரசூலா சொல்லியிருக்காங்க. துவாக்களிலேயே மிக சிறப்பான துவா அப்படின்னா ரொப்பனா துவா இதுதான். ரொப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா ஹசனத்தம் வஃபில் ஆஹிரத்தி ஹசனத்தம் வகீனா அதாபன்னார். என்னுடைய அர்த்தம் என்ன? ரொப்பனா எங்கள் இறைவனே, எங்களுக்கு இவ்வுலகில் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நற்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பில் வேதனையிலிருந்தும் காத்தருள்வாயாக. அதாவது நம்ம கேட்கக்கூடிய எல் இந்த உலகத்தில் எனக்கு நீ அதை கொடு இதை கொடுன்னு கேட்குறோம்ல, அது ஒரு லைன்லேயே நம்ம கேட்டுறோம் சரியா? அப்புறம் மறுமையிலையும் எனக்கு நற்பாக்கியங்களை கொடுத்துரு, எனக்கு சொர்க்கத்தை கொடு, எனக்கு அதை கொடு அப்படின்னு கேட்குறோம்ல, அதையும் ஒரு வார்த்தையிலே கேட்டுறோம். மேலும் நரக நெருப்புலேருந்து எனக்கு காத்தருள், நரக நெருப்புலேருந்து காத் அவன் வந்து நம்மளை பாதுகாத்துட்டான் அப்படின்னாவே நம்மளுக்கு இன்ஷா அல்லாஹ் சொர்க்கம்தான். அப்போ இந்த ஒரு துஆவே நம்மளுடைய இம்மை மற்றும் மறுமை வாழ்க்கைக்கு போதுமானது அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்காங்க. அப்போ அப்படிப்பட்ட இந்த ஒரு துஆவை நோன்பு திறக்கும்போது இஃப்தாருடைய நேரத்தில் ஒரு மூன்று முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க. நிச்சயமாக இந்த ஒரு ரமலான் மாதத்தை வந்து நம்ம அவ்வளோ அழகாக பயன்படுத்திக்கிறணும். சும்மா வீணான பொழுதுபோக்குகள்லையோ இல்லை வீணான பேச்சுக்கள்லையோ ஈடுபடாமல் அதிகம் அதிகமாக திக்ரு செய்யக்கூடியவர்களாகவும் தராவி தொழுகக்கூடியவர்களாகவும் அதிகமாக அல்லாஹ்வை நம்ம நெருங்கணும். ஏன்னா இந்த மாதத்தில் கேட்கக்கூடிய துவாக்களுக்கு அவ்வளோ இது சிறப்பு இருக்குது. அவ்வளோ அல்லாஹு தஆலா வந்துட்டு நம்ம நோன்பாக இருக்கும்போது நம்மளுடைய துவா வந்து இது பண்ணவே மாட்டான். அதனால் கபூல் ஆகக்கூடிய அதிகமான இது இருக்குது. அதனால அதிகம் அதிகமாக துவா செய்யுங்க, அதிகம் அதிகமான திக்ருகளை செய்யுங்க, குரான் ஓதுங்க. டக்குன்னு முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஓதாதீங்க. குரானுடைய வார்த்தைகளுக்கு ஒரு எழுத்துக்குமே அல்லாஹ் தஆலா பத்து நன்மைகளை வந்து நம்மளுக்கு கொடுப்பான். குரானை அழகிய முறையில் ஓதுங்க இன்ஷா அல்லாஹ்.
நான் போன வருஷத்தில் ரமலான் மாதத்தில் இருந்தவங்க இந்த வருஷம் இந்த வருஷம் இல்லை, இந்த வருஷத்தில் இருக்கிறவங்க அடுத்த வருஷம் இருப்பாங்களா அப்படிங்கிறது தெரியாது. அது அல்லாஹுடைய நாட்டம் தான். ஆனால் அப்படிப்பட்ட அந்த கபர்வாசிகளை எழுப்பி உங்களுக்கு வந்து உலகத்தில் என்ன வேணும் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா அவங்களே கேட்பாங்களாம், ரமலான் மாதத்துடைய ஒரு நாள் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த அளவுக்கு நன்மைகளை வந்து வாரி வழங்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்குது. இந்த மாதத்தை அல்லாஹ் நம்மளுக்கு அடைய வச்சிருக்கான் அப்படின்னா நம்மளை பாக்கியம் பெற்றவர்களாக தான் ஆக்கியிருக்கான். இன்ஷா அல்லாஹ் அதிகமான துவாவின் மூலம் அல்லாஹ் நெருங்குவோம். இம்மை மற்றும் மறுமை தேவைகளை அவன்கிட்ட கேட்போம். கண்டிப்பாக நம்மளுக்கு நிறைவேற்றி தருவான். இது யாருக்கெல்லாம் பயனுள்ளது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க கூட கண்டிப்பாக ஷேர் பண்ணிக்கோங்க. அல்லாஹ் நம்ம அனைவருக்கும் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ங்கிற உயர்ந்த சொர்க்கத்தை தருவானாக என்று துவா செய்தவர்களாக விடைபெறுகிறேன். வ ஆஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.